நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நாரிவிச்சையும், நம சிவாயவே நானவின்றேத்துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர்பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது 63வது வடிவமான இரத்த பிக்ஷா பிரதான மூர்த்தி, தேவர்களுடைய செருக்கை அடக்கி அருளிய வடிவம். சிவபெருமானை இகழ்ந்து சிரித்த பிரம்மனுடைய நடுத்தலையை தன்னுடைய நக நுனியால் கிள்ளி தனியாக்கினார் BHAIRAV. அதை போல மற்றவர்களும் ஆணவம் கொள்ளக்கூடாது என்பதற்காக அனைவரிடமும் இரத்தம் ஏற்கும்படி சிவபெருமான் ஆணையிட்டார். அதன்படி BHAIRAV இரத்த பலி ஏற்க புறப்பட்டார். இறைவனால் அனுகிரகிக்கப்பட்ட காலவேகன், கணன்முகன், சோமகன், ஆழக்காலன், அதிப்பலன் ஆகிய கணத்தலைவர்களுடன் சிறந்த தவசிகள் வசிக்கும் வனங்களுக்கும் தவசாலைகளும் அடைந்து அவர்கள் சூலப்படையால் குத்தி இரத்தத்தை கபாலத்தில் ஏற்றினாங்க. அவ்வாறு இரத்தம் கொடுத்தவர்கள் உயிர் துறந்தாரை உடனே எழுப்பி அவர்களது அகந்தையை ஒழிச்சாங்க. இவ்வாறு உலகம் எங்கும் சுற்றி கடைசியில் மாயவன் வாழும் வைகுண்டம் வந்து அடைஞ்சாங்க. வைரவருடன் கூடி வந்த கணநாதர்களை கொக்கரித்தும் கூச்சலிட்டும் முன்னாடி செல்ல திருமாலுடைய சாயலிலேயே தண்டு, கோதண்டம், சங்கு, கட்கம், சக்கரம் கொண்டு இருந்த விஸ்வசேனன் அப்படின்னு பேருடைய திருமாலுடைய முதற் காவலன் பைரவ பெருமானுடைய பெருமையை அறியாமல் அவரை சாதாரணமாக கருதி முன் வந்து தடுத்தாப்ல. BHAIRAV அவனை சூலத்தின் நுனியில் குத்தி தன் தோல் மேலே சாட்சி தூக்கிக்கிட்டார். அதுக்கப்புறம் பூமகள் நிலமகள் ரெண்டு புறமும் பொருந்த பல தலைகளை உடைய பாம்பு படுக்கையில் படுத்திருந்த திருமாலுக்கு முன்னாடி BHAIRAV சிவகணங்களோட போய் நின்னார். படுக்கையில் இருந்து எழுந்த பைரவரை வணங்கிய திருமால், எம்பெருமான் இங்கு அளந்து இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்க BHAIRAV, புலிக்கு வந்தோம், உடலில் இருந்து உமது இரத்தத்தை சீக்கிரம் தருக அப்படின்னு கேட்டார். அதனை செவிமடுத்த திருமால் தாமே முன்வந்து இரத்தத்தினை அளிக்க தயாரானார். தன்னுடைய நெற்றியில இருந்து நரம்பு ஒன்றை பிளந்து அதன் வழியே பெருகிய இரத்தத்தை கபாலத்தில் சொரியும்படி விட்டார்.
இரத்தமானது அதிக அளவில் வெளியேறிய காரணத்தினால திருமால் மயக்கமுற்றார். இதனால் திருமகளும் நிலமகளும் கலங்கிய பைரவரை வணங்கி நின்றாங்க. பைரவரோ, மாதர்களே அச்சம் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருமாலை மயக்கத்திலே இருந்து விடுபட்டு எழ செய்தார். BHAIRAV அங்கிருந்து புறப்பட்ட போது விஸ்வசேனனை விடுவிக்கும்படி திருமால் கேட்டுக்கொண்டார். பைரவரும் விஸ்வசேனனை சூழ நுனியிலிருந்து இறக்கி மீண்டும் அவனுக்கு உயிரளித்து சென்றார். அதுக்கப்புறம் தேவர் முனிவர் அகந்தையெல்லாம் களைந்து சேனா சமுத்திரம் சூழ அண்டங்கள் தோறும் சென்றார். இவர் சர்வசங்கார காலமாகிய யுகங்கள் தோறும் வேதமே நாயாக அதன் மீது ஏறி உள்ளம் மகிழ்ந்து உலாவுவார். இவ்வாறு தேவர் முதலானவர்களுடைய இரத்தத்தை பலியேற்றது அவர்களுக்கு அகந்தையை அழிப்பதற்காகத்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆணவம்தான் நம்முடைய எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கு. ஆணவம் காரணமாகத்தான் மற்றவர்களை நாம் அவமதிக்கிறோம். சில சமயங்களை தெய்வ நிந்தனையும் நம்ம செய்கிறோம். நாம் சகோதர மக்களுக்கும் தீமைகள் செய்கிறோம். அதனால் கர்மவினை அப்படிங்கிற சங்கிலியில் கட்டப்படுறோம். இவ்வாறே நீக்கவே இந்த ஆணவத்தை நீக்கிறதுக்காகத்தான் சிவபெருமான் BHAIRAV திருக்கோலம் கொண்டு எல்லா இடங்கள்லையும் இரத்த பலி கொண்டார் அப்படின்னு பொருளாகும். தேவர்களுடைய அகந்தையை நிறைந்த இரத்தத்தை பலியேற்று அவர்களின் அகந்தையை ஒழித்ததுனால சிவபெருமானுக்கு இரத்த பிக்ஷா பிரதான மூர்த்தி அப்படிங்கிற திருப்பெயர் வந்தது. இந்த இரத்த பிக்ஷா பிரதான மூர்த்தியினை காசியில தரிசனம் நம்ம செய்யலாம். தேவர்களுடைய அகந்தையை அழிக்க இரத்த பிச்சை ஏற்க தோன்றிய திருத்தலம் இந்த காசி திருத்தலம் தான் ஆகும். இந்த தலத்தினை தரிசித்தால் பாவங்கள் தொலையும், நன்மைகள் விளையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. உந்தலைப்படு சோறு நிறையுக்தி என்ன நகத்தினார் என்ற என்றி பிழைத்து சோரி தனை பொழிந்திட நம்பிரான் வென்றி சேர எனார் பெருஞ்சிர மீதி லேற்றன நூறு நூறென்று கூறிடு மாண்டு செல்ல விளைந்து மாயன் விழுந்தனன் அப்படின்னு கந்தபுராண சுருக்கத்தில் கூறியிருக்கிற மாதிரி இறைவன் எல்லா உயிர்களுக்கும் ஆணவத்தை அகற்றி இன்பம் அருள்றதுக்கு அருள் புரிகிறான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.